Hello friends, welcome to Nitheesh world. எல்லா மகளிருக்கும் இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். Happy women's day. இது உலகமே இப்போ கொண்டாடிட்டு இருக்கு. ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம்னு தெரியாமல் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நாட்டில் வன்முறைகள் அதிகமாக இருக்குது, லேடிஸ்க்கு தப் அகென்ஸ்டாக, சின்ன குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இதில் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் happy women's day சொல்லிக்கிறோம். நம்மளை யாரும் பெருமைப்படுத்துறதும் கிடையாது, நம்மளை உயர்வாக பேச போகிறதும் கிடையாது, நம்மளை செயல்களை பாராட்ட போகிறதும் கிடையாது. எதுவுமே இல்லாமல் நமக்கு நாமே பாராட்டிக்கிறோம். Happy women's day, happy women's day. ரொம்ப ஹாப்பியாக இருக்கா? அவ்வளோ வேதனையாக இருக்குது, அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே அந்த பாண்டிச்சேரி குழந்தைய நினச்சி எனக்கு ரொம்ப மனசு வேதனை. இன்றைக்கி எல்லாரும் உலகத்தில் உமன்ஸ் டே கொண்டாடுறாங்க. அந்த ஃபேமிலி எப்படி இருக்கும்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு வருங்காலத்தில் அந்த குழந்தை என்னென்ன கனவுகளோடு இருந்ததோ, என்னென்ன மாதிரி கற்பனைகளை அவங்க அப்பா அம்மா வளர்த்தாங்களோ எதுவுமே தெரியல. ஒரு பெண் குழந்தைய மறுபடியும் இழந்துட்டோம் நம்ம. இதுக்கு நடுவில் நம்ம உமன்ஸ் டே கொண்டாடுறோம், செலப்ரேட் பண்ணுறோம். இது எங்கோ நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து முடிவே இல்லாமல் ஒரு தொடர்கதை மாதிரி போய் தொடர்கதை மாதிரி போயிட்டு தான் இருக்குது. நம்ம யார் மேலேயாவது உண்மையான அன்பு வச்சுருப்போம், அவங்களுக்காக ஏங்கிட்டு இருப்போம். அவங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு தவிச்சிட்டு இருப்போம். அவங்க நமக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஆயிரம் வேலைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும். நம்ம வந்து அவங்கள போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. லேடிஸ் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்மளை யாராவது பாராட்ட மாட்டாங்களா, நம்மளை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் அதை வந்து யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அதுவும் கடமை நீ செய்கிற அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இதே மாதிரி தான் அன்பு கூட நம்ம வந்து கேட்டு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கோம். நம்ம எல்லாருக்கிட்டையும் அன்பு கொடுப்போம், பாசத்தை கொடுப்போம், எல்லாத்தையும் எதிர்பார்க்காம எதையும் எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணுவோம். ஆனால் நமக்கு வேண்டியதை நம்ம போராடி கஷ்டப்பட்டு கேட்டு கேட்டு இப்படி தான் நம்ம வந்து உமன்ஸ் டேவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஏண்டா பொண்ணாக பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே அப்படி தான். ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மன கஷ்டம், பண கஷ்டம், ஏதோ எந்த விதத்தில் கஷ்டங்களோட தான் ஒவ்வொரு லேடிஸும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் போராட்டத்தை மீறி நம்ம ஜெயிச்சுக்கிட்டு வரோம். அதுதான் வந்து நமக்குள்ள ஒரு பவர். இந்த உலகமே சக்தி உலகம்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா அடிக்கடி. நம்மளால் முடியாதெல்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம நினச்சா எல்லாமே ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சக்தி உலகத்தில் நம்ம யார் பாரா நம்ம யார் பாராட்டுறதுக்கு இருக்கா? நம்மளே சக்தி, நம்ம தான். இப்போ வீடுன்னு இருந்தால் நம்ம இல்லைன்னா வீடு கிடையாது, அது பேர் வீடு கிடையாது. ஒரு ஹாஸ்டல் ரூமு, ஒரு ரூமு, லாட்ஜு அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு வந்து அந்த வீட்டில் விளக்கேற்றி அந்த குடும்பத்தை பிரகாசமாக கொண்டு போனால் மட்டும்தான் அது வீடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பிரகாசமாக வீடு நிறைஞ்சிருக்கிற பெண்களை வந்து எந்த ஹஸ்பண்டும் பாராட்ட மாட்டாங்க, வாழ்த்த மாட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கவுங்க வேலை தான் பெருசு, நான் கஷ்டப்படுறேன், வெளியில் கஷ்டப்படுறேன், வெளியில் கஷ்டப்படுறேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர நம்மளை அதே கஷ்டத்தை விட நாலு மடங்கு கஷ்டம் நம்ம பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளை யாரும் வந்து உயர்வாக பேச மாட்டாங்க. குழந்தைங்கள பார்த்துக்குறோம், ஆயாவாக இருந்து பார்த்துக்குறோம், சமையல்காரியாக இருந்து வீட்டு வேலையை பார்க்குறோம், க்ளீனிங் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொன்றும் நம்ம அவ்வளோ வேலையும் செஞ்சாலுமே நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. செத்த நாளைக்குள்ளே சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஏன் நம்ம சம்பாதிக்கிற நிறைய லேடிஸ் கூட இருக்காங்க, வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ் போகிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் எந்த பெருமையும் கிடையாது. இது வந்து டபுள் மடங்கு வேலை தான் அவங்களுக்கு. அவங்க வந்து என்னுடைய கரியரை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு அந்த ஆசை இந்த ஆசைன்னு பண்ணுறாங்களே தவிர, ஆனால் அது எவ்வளோ பெரிய சிரமம் தெரியுமா? அது அந்த இடத்துல இருந்து இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அது ஆண்கள் வந்து அதை லேசாக அப்படியே எடுத்துக்கிறாங்க, என்ன அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இப்படி எல்லா போராட்டத்துக்கும் நடுவில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி ட்ரெஸ் பண்ணணும், அப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, இது பண்ணணும், அதை பண்ணக்கூடாது, ஆயிரம் கட்டுப்பாடுகள் வேறு. இதையெல்லாம் நம்ம சகிச்சுக்கலாம். ஆனால் சுதந்திரமே இல்லாமல் அந்த நாட்டில் நடமாடவும் முடியல நம்மளால். எந்த சுதந்திரமும் கிடையாது. சுதந்திரங்கிற பேரை நம்ம நடமாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாதுகாப்பு இல்லாத அந்த உலகத்தில் என்ன சுதந்திரம் கொடுத்து என்ன பண்ண போகுது சொல்லுங்கள்? முப்பத்தி மூணு சதவீதம் இடம் கொடுத்துருக்காங்க. இடம் கொடுத்துருக்காங்க, என்ன இடம் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நம்ம எல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். மேடை போட்டு அங்கங்கேயும் பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்குன்னு எந்த விடிவு காலமும் கிடையாது. இப்படி சுதந்திர இஞ்சி பூச்சா தெரியல, இது பார்டர். அந்த மாதிரி நம்ம நிறைய பிரச்சனைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய தொல்லைகளை த மீறி தான் நம்ம வந்து பெண் குழந்தைகளை காப்பாற்றி உருவாக்கி ஆளாக்கி கொண்டு வரோம். சத்த நாளைக்குள்ளே இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இது ஆயுசுக்கும் இந்த ஜென்மத்துக்கும் அந்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய தண்டனையாக இருக்கும்னு நினச்சி பார்க்க மாட்றாங்க யாருமே. சைக்கோ நாட்டில் நிறைய பேர் சைக்கோ உருவாக்கிட்டாங்க. இந்த சைக்கோவை அதுக்கான கொன்னுட்டா ஒன்றும், ஏற்கனவே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க, கொன்னுட்டா சரியாக போயிடுமான்னு கேட்டாங்க. கொன்னுட்டாலாம் சரியாக போகாது, அவங்க இருந்து இருந்து தண்டனை அனுபவிக்கணும், வாழ்நாள் ஃபுல்லும் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தான் தண்டனையை கொடுக்கணுமே தவிர ஒரேடியாக கொன்று மரணத்தை கொடுத்துட்டா அவங்க அதுக்கான சொல்யூஷன் கிடச்சின்னு போய் சேர்ந்துருவாங்க. இந்த தண்டனையை வந்து கொடுக்கப்படுற தண்டனை வந்து அடுத்த ஆண்களுக்கு தப்பு செய்யறதுக்கு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம என்னதான் பெண் சுதந்திரம் பெண் கல்வின்னு எல்லாம் முன்னேறிட்டு வந்தாலும் நம்ம சமுதாயத்தில் எங்கே இருந்தாலுமே உலகத்தில் எல்லா லேடிஸுமே பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆனால் பெருமையாக சொல்லிக்கிறோம், சுதந்திரம் சுதந்திரம், happy women's day கொண்டாடிட்டு தன்னைத்தானே பெருமை பேசிக்கிட்டு எந்த அங்கீகாரமும் இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பொன் குழந்தையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கூட நம்ம எல்லாம் தப்பாக சொல்லுவோம், ஏன் பொண்ணாக பிறந்தா என்னன்னு கேட்போம். அது அதுக்கு அர்த்தம் கிடையாது. பொண்ணு தான் வீட்டுக்கு மகாலட்சுமியா எல்லா அம்சங்களையும் கொண்டு வர்றவளாக இருக்கிறா. ஆனால் பாதுகாப்பு இல்லாத இந்த உலகத்தில் இந்த பெண் குழந்தை எப்படி நாளைக்கு என்ன சிரமப்படுமோன்னு நினச்சி தான் எல்லா அப்பா அம்மாவும் பயப்படுவாங்க. ஐயோ பொன் குழந்தையா, நாளைக்கு அது தலையெழுத்து எப்படி இருக்குமோ, நல்லா அவன் கிடைப்பானோ, எப்படி இருக்கா, அது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், தலையெழுத்து எப்படி இருக்கும்னு பல யோசனைகளை தான் அந்த குழந்தைய பிறந்த உடனே கேட்பாங்க. ஐயோ பொன் குழந்தை பிறந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஏன் அப்படி நினைக்கணும்? நம்ம நமக்குன்னு ஒரு பையன் இருப்பான், நம்ம குழந்தை இருக்கும், அந்த குழந்தைக்கு பெண்ணுடைய பாதுகாப்பு யார் கொடுக்கணும், எப்படி வளரணுங்கிறத ஆண் குழந்தைய ஒழுங்காக வளர்த்தாலே பெண்களுக்கு பாதுகாப்பு தானாக கிடைச்சிரும். நம்ம ஆண் குழந்தைங்களை வந்து சரியான வழியில் சரியாக வழிகாட்டி நல்லதெல்லாம் சொல்லி அந்த குழந்தைய வளர்க்கும்போது நிச்சயம் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
அதுக்கு முக்கியமாக பொறுப்பெடுத்துக்க வேண்டியது அம்மா தான். ஒரு அம்மாவால் மட்டும்தான் அந்த ஆண் குழந்தைய வந்து சரியான பாதையில் கொண்டு போக முடியும். அப்படி ஒவ்வொரு அம்மாவும் சபதம் எடுத்துக்கணும். அந்த ஆண் குழந்தைங்களுக்கும் சலுகை கொடுக்காம அந்த குழந்தைங்களை வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்து அந்த குழந்தைய வந்து நல்ல ஒரு குழந்தையா சமுதாயத்துக்கு வளர்த்து கொண்டு வந்து கொடுத்தா அந்த குழந்தையால எந்த பாதிப்பும் இருக்காது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேசுறதுக்கு, அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது அந்த குழந்தைய நினச்சா. இதுதான் முக்கியமாக நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிற விஷயமா இருக்கும். ஏன்னா உமன்ஸ் டே எல்லாருமே கொண்டாடுறோம். இந்த உமன்ஸ் டேல வந்து எல்லா அம்மாவும் எல்லா பெண்களும் அந்த ஆண் குழந்தைய வந்து சரியான முறையில் வளர்த்து, கெட்டது கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அவனை கண்டித்து நம்ம தான் கண்டிக்கணும். நம்மளே கண்டிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வர்றவ காத்து வர்றவ பார்த்துப்பான்னு சில பேர் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, என்னால் தான் முடியல வர்றவ பார்த்துப்பான்னு. அடுத்த தலையில் தலையை அந்த பையனை கட்டிட்டு நாளைக்கு அந்த இவ நம்ம படுற கஷ்டத்தை நாளைக்கு அந்த பொண்ணும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இது தொடர்கதையாக தான் இருக்கும், முடிவே கிடையாது. அதனால் இந்த கொடூரங்களுக்கு இந்த அவலங்களுக்கெல்லாம் காரணம் நம்ம குழந்தைங்களை நல்லபடியாக வளர்க்கலையோ அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்து தான் எனக்கு வருது. இனியாவது அடுத்த தலைமுறைக்கு நல்ல குழந்தைங்களுக்கு அறிவுரையை சொல்லி நல்ல கல்வியை கொடுத்து அவங்கள ஆரம்பத்திலேயே நல்ல கண்டிப்போடு வளர்க்கணும். அதுக்கு தான் ஆணை அடித்து வள பொண்ணை பொத்தி வளன்னு சொல்லுவாங்க அடிக்கடி எங்கள் அம்மா. அதுக்கு அர்த்தம்லாம் தெரியாது. ஆனால் இப்போ தான் அதுக்கு பாதுகாப்பு தான், அந்த பொத்தி வளர்க்குறதுங்கிறது பாதுகாப்போடு வளர்க்கணுங்கிறது தான் சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அதனால் கண்டிப்போடு வளர்கிற குழந்தைங்க தான் நல்லபடியாக நல்ல ஒழுக்கமாக வளரும். அன்பு காட்டணும், அதே சமயம் கண்டிப்பும் இருக்கணும். கண்டிப்பு இல்லாமல் வளர்க்குற வளர்க்குற குழந்தைங்கள்லாம் வந்து தடுமாறி போயிடும். இப்படி தான் எப்படி நம்ம கண்ணை மீறி எந்த தப்பும் நடக்க போகிறது கிடையாது. அப்படி நம்ம கண் பார்வையில் படும்போதே நம்ம வந்து அந்த குழந்தைய வந்து சரியான பாதையில் வந்து கொண்டு போகணும், அறிவுரைகளை சொல்லி, இல்லையா திருத்தணும். அதுக்குள்ளே பனிஷ்மெண்ட் நம்ம கொடுத்துடலாம். இன்றைக்கி உலகமே பனிஷ்மெண்ட் கொடுக்க தயாராக இருக்குது. ஏன் அந்த லெவலுக்கு கொண்டு போகணும் நம்ம பிள்ளை? எந்த குழந்தையும் வந்து தப்பாக பிறக்க போகிறது கிடையாது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தையும் தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராதும் தீயவராதும் அன்னை வளர்ப்பிலே நம்மளை தான் தலை உருட்டுவாங்க. நாம் அதுக்கு ஏன் காரணமாக இருக்கணும்? நம்ம குழந்தைய நாமளே நல்லபடியாக வளர்த்துட்டு இந்த சமுதாயத்தில் கெத்தாக இருக்கணும். நானும் ஒரு பெண்ணு தான் அப்படின்னு கெத்தாக இருந்தால் தான் அது நம்ம சூப்பர் உமனாக நம்மளுக்கு நாமளே சூப்பராக happy women's day சொல்லிக்கிறாங்க தகுதியில் இருக்கிற ஒரு பெண்மணியை நான் உணர்றேன். அதனால் வருங்காலத்தில் நம்ம குழந்தைங்கள நல்ல ஒரு குழந்தைங்களா வளர்க்கணும். இந்த உமன்ஸ் டேலாம் எல்லாருக்கும் அதுதான் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். தப்போ சரியோ, happy women's day. பாய்.